Welcome back our channel. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் மட்டும் இல்லாமல் சண்டே நிறைய சீரியல்கள் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. அதில் ஒன்று நம்ம கார்த்திகை தீபம். சண்டே நிறைய சீரியல்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய ட்விஸ்ட்டுகளோட தான் நிறைய சீரியல்களில் மேரேஜ் நடக்க போகுது. ஸோ எந்தெந்த சீரியலில் எப்படியெல்லாம் வந்து ட்விஸ்ட் வச்சு வச்சு மேரேஜ் பண்ண போகிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இப்போது நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் நம்ம தீபா அவங்களுடைய ஒரு குட்டி ரீல்ஸை வந்து இப்போது சோஷியல் மீடியா ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாச்சியார், அதுக்கப்புறம் தீபா, மைதிலி இவங்கெல்லாம் சேர்ந்து சூப்பராக டான்ஸ் பண்ணுற வீடியோவும் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரம்யா. ஸோ ரம்யா அவங்களும் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு குட்டி ரீல்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க டான்ஸ் பண்ணி. அது ஒரு old memory song. So ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோஷூட் பிக்சர் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நம்ம சீரியலில் என்ன ஸ்டோரி வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா மாதிரியே கெட்டப் போட்டு எப்படியாச்சும் கார்த்திகையால் நம்ம தாலி வாங்கி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மொக்கையான பிளானை போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ரம்யா அவங்களுடைய அப்பாவையும் விஷத்தை கொடுத்து வந்து கொலை பண்ண பார்த்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து அவர் உயிர் பிழைப்பார்? கார்த்திக் அவங்க வீட்டுக்கு போய் அவரை பார்த்து எப்படியாச்சும் அவங்கள காப்பாற்றி மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வரணும். ஸோ ரம்யாவை அந்த இடத்துல போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ண வைக்கணும். தான் பொண்ணு ஒருத்தர் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக பெத்த தகப்பனே வந்துட்டு கொலை பண்ண பார்த்துருக்கா, இவளை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கைது செய்ய வைக்கணும். இன்னொரு பக்கம் நம்ம ரியா வந்துட்டு ஆள்மாறாட்டம் பண்ணி தப்பாக வந்து இங்கே இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களையும் அரெஸ்ட் பண்ண வைக்கணும். ஸோ எந்த மாதிரியான ட்விஸ்டோட இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.